தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 model questions topic இந்திய பொருளாதாரம். முத்ராவின் விரிவாக்கம். Answer option A, Micro Units Development and Refinance Agency, அதாவது சிறிய அலகு முன்னேற்றம் மற்றும் மறுநிதி அளிக்கும் முகவர் வங்கி. முத்ரா வங்கி ஏப்ரல் 8, 2015ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இது சிறு குறு நிதி நிறுவனங்களுக்கும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் கடன் வழங்குகிறது. நரசிம்மன் குழு அறிக்கை எதை பற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வங்கித்துறையில் சீர்திருத்தம். பொறுத்துக. எஃப்இஎம்ஏ. எஃப்இஎம்ஏங்கிறது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் 1999. வங்கி குறை தீர்ப்பாய திட்டம் 1995. இந்திய ரிசர்வ் வங்கி வங்கி குறை தீர்ப்பாய திட்டத்தினை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின் கீழ் வங்கிகள் தொடர்பாக ரிசர்வ் வங்கிக்கு வரும் அனைத்து புகார்கள் மற்றும் மேல்முறையீடுகளை வங்கி குறை தீர்ப்பாயம் களைகிறது. வங்கி நெறிமுறை சட்டம் 1949. செலுத்துதல் மற்றும் தீர்வு சட்டம் 2007. Payment and Settlement System Act 2007. Answer option C. சரியான கூற்றை காண்க. சரியான கூற்றை காண்க. ஊழல் தடுப்பு சட்டம் 1988. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் 2003. பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் 2002. பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் 1988. ரியல் எஸ்டேட் சட்டம் 2016. ஆன்சர் ஆப்ஷன் டி, சரியானவை 1, 3, நான்காவது கூற்று. சரியான கூற்றுகளை கண்டறிக. ஜிஎஸ்டி ஐந்து அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்களுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றது. இதுவும் சரி. மறைமுக வரியில் நெகிழ்வுத்தன்மை குறைவு. இதுவும் சரி. ஹரியானாவில் முதன் முதலில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தது. இதுவும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அனைத்தும் சரி. பின் வருவனவற்றை பொறுத்துக. ஒவ்வொரு நாடுகளில் உள்ள மைய வங்கிகளும் அவை தொடங்கப்பட்ட ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. தென்னாப்பிரிக்க ரிசர்வ் வங்கி 1921. நியூசிலாந்து ரிசர்வ் வங்கி 1934. இஸ்ரேல் மைய வங்கி 1954. சீன மைய வங்கி 1928. சிலோன் மைய வங்கி 1950. Answer option D. Paytm பற்றிய சரியான கூற்றுகள் எவை? இது ஜூன் 2015இல் இந்திய ரிசர்வ் வங்கியின் உரிமம் பெற்று ஆரம்பிக்கப்பட்டது. இது தவறு, ஜூன் கிடையாது, ஆகஸ்ட். நிறுவனர் விஜய் சேகர் சர்மா. சரி.
விஜய் சர்மா கேல்கர் என்பவரோட 51% பங்குகள் 197 கம்யூனிகேஷன்ஸ் நிறுவனத்தோட 39% பங்குகள் மற்றும் 197 கம்யூனிகேஷன்ஸின் துணை நிறுவனத்தின் 10% பங்குகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இது ஒரு தனி நிறுவனம். ஆன்சர் ஆப்ஷன் சி 2 மற்றும் 3 சரி. நேர்முக வரியின் தீமைகள் யாவை? நேர்முக வரியின் வரி வசூலிக்கும் செலவு அதிகம். இது தவறு. வசதி குறைவானதாகவும் நெகிழ்ச்சி குறைவானதாகவும் உள்ளது. இது சரி. வரி ஏய்த்தல் இதுவும் நேர்முக வரியோட தீமை. Answer option D. மறைமுக வரிகளை தேர்ந்தெடு. மறைமுக வரிகள் சேவை வரி, சுங்க வரி, கலால் வரி. Answer option C. பின் வருவனவற்றை ஆராய்க. கூற்று: இந்திய ரிசர்வ் வங்கி பொருளாதாரத்தை நெறிப்படுத்துகிறது. இது சரி. காகித பணத்தை வெளியிடுவதில் முற்றுரிமை பெற்ற நிறுவனம் ரிசர்வ் வங்கியாகும். இதற்கு புழக்கத்திலுள்ள போலியான பணத்தை கட்டுப்படுத்தும் பொறுப்பும் உண்டு. Answer option D. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. விவசாய மறுகடன் மேம்பாட்டுக் கழகம் ARDC, அதாவது அக்ரிகல்ச்சுரல் ரீஃபினான்ஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜூலை 1, 1963. ஏற்றுமதி இறக்குமதி வங்கி எக்ஸிம் பேங்க் எப்போது துவங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1982. சரக்கு மற்றும் சேவை வரி தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடு. GST சட்டம் பாராளுமன்றத்தில் 2017 மார்ச் 29 நிறைவேற்றப்பட்டது. இது சரி. நிறைவேற்றப்பட்டது 2017 மார்ச் 29. நடைமுறைக்கு வந்தது 2017 ஜூலை. நாடு முழுவதற்குமான ஒரே மறைமுக வரியாக GST உள்ளது. இது சரி. GSTயின் கீழ் இறுதி விற்பனையின் மேல் சுமத்தப்படுகிற வரியாகும். இதுவும் சரி. GST என்பது அடுக்கு விளைவுடைய ஒருமுனை வரியாகும். இது தவறு. GST வந்து ஒருமுனை வரி தான், ஆனால் அடுக்கு விளைவுகளை இது நீக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் டி 1, 2, 3 தான் சரி. பின் வருவனவற்றை பொறுத்துக. இந்திய தொழில் நிதி கழகம் இது துவங்கப்பட்ட ஆண்டு 1948. இந்திய தொழிற்கடன் மற்றும் முதலீட்டு கழகம் 1955. இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி IDBI 1964. மாநில தொழில் நிதி கழக சட்டம் 1951. Answer option A. ஐக்கிய அரசுகளின் பணவியல் வரலாறு 1980 to 1960 என்ற நூலை எழுதியவர்? Answer option B Milton Friedman. பொது கடனை மாற்றுதல் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி அதிக வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களுக்கு பதிலாக குறைவான வட்டி வீதம் கொண்ட கடன் பத்திரங்களை கொடுத்தல்.
ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் என்பது மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு, மனிதவள மேம்பாட்டு குறியீடு. Answer option D. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. கேரளா மிக குறைந்த இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. இது தவறு. மேற்கு வங்காளம் தான் மிக குறைந்த இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் மிக அதிக அளவு பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. இது சரி. மேற்கு வங்காளம் மிக அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. இது தவறு. ஒரிசா தான் அதிக அளவு இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. கேரளா குறைந்த பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது. இது சரி. பீமரு மாநிலங்கள் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களாகும். இது சரி. இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தோம்னா பிஐ பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். இந்த 4 மாநிலங்கள் தான் பீமாரு மாநிலங்கள் என அழைக்கப்படுது. தவறான இணையை தேர்ந்தெடு. முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை குளோஸ்டர் துறைமுக நகர். இரண்டாவது துணி உற்பத்தி ஆலை மும்பை. முதல் இயந்திரத்தால் செயல்படும் காகித ஆலை செராம்பூர். தவறான இணை எதுவுமே இல்லை. So answer option D. அரசு 14 பெரிய வணிக வங்கிகளை டேஷ் என்று தேசியமயமாக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஜூலை 19 1969. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 1992 முதல் 1997 வரைக்கும். இந்த திட்ட காலத்தில் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது. திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு 5.6%, ஆனால் 6.8% வரை ஆண்டு வளர்ச்சி எட்டப்பட்டது. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் 2002 to 2007, இதுவும் சரியானது. இந்த திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு 8.0%, ஆனால் எட்டப்பட்ட இலக்கு 7.2% தான். ஆண்டு திட்டங்கள் 1966 to 1969, இது தவறு. திட்ட விடுமுறை காலம் தான் 1966 to 1969. ஆண்டு திட்டங்கள் 1990 முதல் 1992 வரைக்கும். பி தான் சரியான விடை. பின்வரும் கூற்றுகளை ஆய்க. சீனா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு அடுத்தபடியாக நிலக்கரி உற்பத்தியில் மூன்றாவது இடத்தில் இந்தியா உள்ளது. இது சரி. வங்காளம், ஜார்க்கண்ட் மாநில நிலக்கரி வயல்களிலிருந்து அதிக அளவு நிலக்கரி கிடைக்கிறது. இதுவும் சரி. பாக்சைட் அலுமினியத்தின் முக்கிய தாது ஆகும். இதுவும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2, 3 சரி. சர்க்கரை உற்பத்தியில் இந்திய அளவில் மூன்றில் ஒரு பங்கு அளவை உற்பத்தி செய்வது. Answer option B Maharashtra.
அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது தான் உத்தரப்பிரதேசம். வங்கிகள் தேசியமயமாக்கலின் முக்கிய நோக்கம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமூக நீதி. பின் வருவனவற்றை ஆராய்க. கூற்று: இந்தியாவில் முதன் முதலாக வருமான வரி 1860ஆம் ஆண்டு சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. காரணம், 1857ஆம் ஆண்டு கலகத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட அரசாங்கத்தின் மூலம் போடப்பட்ட ஆணைய வரி விதிப்பாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.